புதுச்சேரியில் பாஜக அதிருப்தி எம்எல்ஏக்கள் தங்களுக்கு அதிகாரத்தை பகிர்ந்து வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ், பாஜக, சுயேட்சை எம்எல்ஏக்கள் இணைந்த கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. கடந்த எம்பி தேர்தலில் ஆளும் கூட்டணியைச் சேர்ந்த பாஜக வேட்பாளர் தோல்வியடைந்த நிலையில் கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட்டது. தோல்விக்கு என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ரங்கசாமியே காரணம் என பாஜக எம்எல்ஏக்கள் சிலர் குற்றம் சாட்டி டெல்லி வரை சென்றனர். இந்நிலையில் அதிருப்தி பாஜக எம்எல்ஏக்கள் சிலர் தனியாக ஆலோசனை கூட்டம் நடத்தியுள்ளனர். அந்த ஆலோசனையில் அமைச்சர், வாரிய தலைவர் ஆகிய பொறுப்புகளை பாஜக எம்எல்ஏக்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
எங்களுக்கும் ஷேர் பண்ணி ஏதாவது நல்லா கொடுங்க, நாங்களும் சர்வீஸ் பண்ணுறோம். இந்த ஒரு அடுத்த ஒரு இருபது மாதம் நாங்கள் சர்வீஸ் பண்ணால் தான் எங்கள் பகுதியில் நாங்கள் ஓட்டு வாங்க முடியும்னு எங்களுடைய கோரிக்கை. மற்றபடிலாம் மேலே மத்தியில் இருக்கிற எங்கள் மாநில தலைவரும் சரி, மத்தியில் இருக்கிற தலைவரும் அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அதை தாண்ட மாட்டோம். நாங்கள் பிஜேபி மேலே யார் போனாலும் எதுவுமே செய்யறதே கிடையாது, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.